கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள அரசூர் பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது இந்த பள்ளியில் சூலூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர் இங்கு ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களான ஐசக் ஜபகுமார் மருதீஸ் மற்றும் வீரமணி ஆகியோர் ஓர் புதிய முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர் இவர்கள் தங்களுடைய பள்ளியில் செயல்படும் கற்றல் கற்பித்தல் ஆய்வுக் எளிய பொருட்களை பயன்படுத்தி சில தொழில்நுட்ப உபகரணங்களை உருவாக்கியுள்ளனர் இந்த உபகரணங்கள் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பயனுள்ளதாக மாறியுள்ளது அதில் சென்சார் மற்றும் சிப் போர்டுகளை பயன்படுத்தி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட வாக்கிங் ஸ்டிக் அதிர்வுகளை உணர்ந்து பயனாளர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறது இதன் மூலம் பார்வையற்றோர் நடந்து செல்லும்போது எதிரில் உள்ள தடைகள் மற்றும் படிக்கட்டுகள் குறித்து முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் வகையில் எச்சரிக்கை ஒலி எழுப்பும் அதன் மூலம் அவர்கள் விலகிச் செல்ல முடியும் அது மட்டுமின்றி மற்றொரு தொழில்நுட்ப உபகரணமாக உருவாக்கப்பட்ட மைக்ரோ கண்ட்ரோலர் மற்றும் சென்சார்கள் பொருத்தப்பட்ட கண்ணாடி பேட்டரி மூலம் இயங்குகிறது இது பயனாளருக்கு முன்னால் உள்ள தடைகளை அடையாளம் கண்டு ஒளி மூலம் எச்சரிக்கை செய்கிறது இது குறித்து மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் கூறுகையில் தங்களது ஆசிரியரின் வழிகாட்டுதலின்படி இந்த கருவிகளை தயாரித்ததாகவும் இந்த கருவிகள் பார்வையற்றோரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தனர் மேலும் ஏஐ தொழில்நுட்பம் மற்றும் கூகுள் மேப்ஸை பயன்படுத்தி இந்த கருவிகளை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளனர் இதன் மூலம் பார்வையற்றோர் தங்களது சுற்றுப்புறத்தை முடியும் இந்த கண்டுபிடிப்புக்கு தங்களுடைய தலைமை ஆசிரியர் வகுப்பாசிரியர் ஆய்வக ஆசிரியர் ஆகியோர் எங்களை ஊக்கப்படுத்தியதால் தான் எங்களுக்கு இது சாத்தியமானது என மாணவர்கள் தெரிவித்தனர் அரசு பள்ளி மாணவர்களின் கண்டுபிடிப்பு பிற மாணவர்களுக்கு தொழில்நுட்பத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்துவதோடு தன்னம்பிக்கையையும் ஊக்குவிக்கும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை தற்போது அரசு பள்ளி மாணவர்களின் இத்தகைய முயற்சிகள் பொதுமக்களிடையே அதிக அளவில் பேசப்பட்டு வருகிறது குட் ஆல் என் பேர் வந்து ஆர் மாரிஜிஸ் நான் சாம்சங் படிக்கிறேன் அரசு அரசு மேல்நிலை பள்ளி அரசு வந்திருக்கேன் நான் செஞ்சிருக்க ப்ராஜெக்ட் பேர் வந்து ஸ்மார்ட் காகுல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் அல்ட்ராசோனிக் டிசன் சென்சார் அப்புறம் பசர் அப்புறம் நைன் வோல்ட் ஜம்பர் ஜம்பர்ஸ்வேரெலாம் யூஸ் பண்ணியிருக்கேன் இதை நான் யூஸ் பண்ணிக்க சாஃப்ட்வேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டிங்கர் கேட் அப்ளிகேஷனில் போய் ஆடினோ ஐடின்ற சாஃப்ட்வேர் வந்து நான் ப்ரோக்ராம் லோட் பண்ணியிருக்கேன் இதுதான் நான் எதுக்காக செஞ்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிளைண்ட் பீப்புள்ஸ் வந்து கண்ணு தெரியாமல் இருப்பாங்க அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும் எங்கே வெளியே போகிறதா இருந்தாலும் யாராவது வந்து கூட்டிகிட்டு போகிறதா இருக்கும் அதனால் வந்து அவ்வளோ அவங்க வந்து காத்துட்ருப்பாங்க அதனால் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும் இதே இந்த காகுலோ இந்த ஸ்டிக்கோ இருந்தால் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் யாரும் நம்பியிருக்க வேண்டாம் எங்கே வெளியே போகிறதுனால வந்து கான்ஃபிடாக இன்டிபெண்ட்டாக இருப்பாங்க தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் இது வந்து ரியல் டைம்லையும் எங்களால் கண்டுபிடிக்க முடியும் இதோட காஸ்ட்டும் ரொம்ப கம்மி தான் ரியல் டைமில் வந்து நாங்கள் வந்து கூகுள் மேப்பை வந்து இதில் அட்டாச் இருக்கோம் இதுக்கு வந்து நான் ரொம்ப காஸ்ட்டும் ரொம்ப கம்மி தான் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் அரசு மேல்நிலைப்பள்ளி அரசு உள்ளேருந்து வரேன் என் ப்ராஜெக்ட் பேர் என்னென்னா ஸ்மார்ட் வாக்கிங் ஸ்டிக் ஃபார் விஷுவலி சேலஞ்சு பீப்புள் இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க காம்போனன்ட்ஸ் பேர் என்னென்னா ஆடினோ யூஎன்ஓ ஆர் த்ரீ மைக்ரோ கண்ட்ரோலர் அல்ட்ராசோனிக் டிஸ்டன்ஸ் சென்சார் பஸ்ஸர் அப்புறம் நைன் வோல்ட் பேட்ரி யூஸ் பண்ணியிருக்கேன் இதில் நான் என்ன ப்ரோக்ராம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்னா திங்கர் கேடுங்கிற ஒரு ப்ரோக்ராம் யூஸ் பண்ணியிருக்கேன் ஆடினோ ஐடிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மூலிமா அதை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் இதோட அட்வான்டேஜ் என்னென்னா இப்போ நிறையா மக்கள் வந்து கண்ணு தெரியாதவங்க இருக்காங்க அவங்க ஒருத்தவங்களை சார்ந்து தான் இருக்கணும் அதுவே இந்த ஸ்டிக்கர்ச்சின்னா அவங்க யாரையும் நம்ப தேவையில்ல அவங்க இண்டிபென்டென்ட்டாக கான்ஃபிடென்ட்டாக இருக்க இது உதவும் அப்புறம் இதில் இதில் வந்து நாங்கள் எத்தனை நாளில் பண்ணோன்னா பத்து நாளுக்குள்ளே இதை பண்ணி முடிச்சிட்டோம் அப்புறம் இதுக்கு உதவியாக இருந்த என் ஃப்ரெண்ட் பேர் வந்து வீரமணி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணோம் அப்புறம் இதுக்கு உதவியாக இருந்த ஹெச்எம் சார் அப்புறம் கிளாஸ் மேம் அப்புறம் அபிநயா மேம் ஸ்டெம்லாப்லேருந்து வந்திருக்காங்க அவங்களுக்கு ரொம்ப நன்றி இதை வந்து நாங்கள் இன்னொரு வேர்ஷனாக பண்ணணும்னா இதில் வந்து கூகுள் மேப் வச்சு பண்ண போகிறோம் அடுத்த வருஷனாக இதில் வந்து கூகுள் மேப் வச்சு இப்போ வந்து அவங்க எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு அந்த கூகுள் கிட்ட சொன்னாங்கன்னா அது வந்து அவங்க கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு இன்னொரு வேர்ஷன் பண்ண போகிறோம் அதுக்கு நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க